Deena sir, director. இப்போ கரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் மாஃபியா, இந்த மெடிசன் பற்றி தான் போயிட்டுருக்கு.
சொல்லுங்க சார்.
அது எல்லாருக்குமே தெரியும். சமீபத்தில் கிட்னி கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது வந்து திருடுன்னு சொல்ல முறைகேடுன்னாங்க. ஸோ நீங்கள் இவ்வளோ தைரியமாக G5ல சொல்லும் போது அவங்க என்ன சொன்னாங்க? ஒருவேளை நம்மளுக்கு ரைடு வருமா, இடி வருமா அப்படின்னு ஏதாவது சொன்னாங்களா?
இல்லை, கௌசிக் சார் அப்பெல்லாம் எதுவுமே சொல்லல. அவர் கிளினிக்கல் ட்ரையல் வந்து அவர் அக்செப்ட் பண்ணிட்டார். பட் இந்தியா கண்டென்ட் அவங்க வரும்போது அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒன்று இருக்கிறதே தெரியல. அப்புறம் கௌசிக் சார் சொன்னார் எங்கெல்லாம் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்ட்டு. ரீசெண்டாக கூட ஹைதராபாத்லேயோ மங்களூர்லேயோ இருக்கிற ஜிஹெச்சில் நடந்திருக்கு. ஸோ ரைட் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிற கவர்மெண்ட் டாக்டர்ஸ்க்குன்னு வர பேஷண்ட்டுக்கு மேலே இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பட் நிறைய நியூஸ் இதில் போடுவோம் ஆக்சுவலாக. ஆமாம்,
அதே போல் காஸ்டியூம் கூட பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஜெய்பீம்லேயும் போலீஸாக நடிச்சிருப்பாரு, விடுதலையிலையும் போலீஸாக வருவார். ஸோ அதே காஸ்டியூம் இதுலேயும் போலீஸாக தான் பண்ணியிருக்காரு.
இல்லை அது நாங்கள் கொஞ்சம் நிறைய அவாய்ட் பண்ணியிருப்போம்.
எப்படி சூஸ் பண்ணீங்க
நீங்கள் பார்த்தீங்கன்னா
ட்ரெஸ்ஸை கழட்டுறது?
ஆமாம், அந்த காஸ்டியூம் அவாய்ட் பண்ணி நிறைய இடங்கள் இன்வெஸ்டிகேஷன் போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மஃப்டியில் போகிற மாதிரி தான் வச்சுருப்போம் நாங்கள். அது அது அதுக்காண்டியே பிளான் பண்ணது. அது அந்த போலீஸ் ட்ரெஸ்ஸே வேணாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக
டைலாக் ரைட்டர் யார் இதுக்கு? நீங்களே பண்ணீங்களா?
நான் தான்.
இல்லை வினோதி மேடமுக்கு ஒரு டைலாக் வச்சுருப்பீங்க, ஒரு கிளாப் கூட வந்திருக்கும், பெண்கள்னா லஞ்சம் வாங்க மாட்டோமா அப்படின்ற மாதிரி. அதை எப்படி சூஸ் பண்ணீங்க? அவங்க வாயாலேயே சொல்ல வச்சு.
இல்லை, அது உண்மையை சொல்லிடுறேன், அது கௌசிக் சார் தான் சொன்னார். இல்லை பர்டிகுலர் நான் ஒத்துக்க மாட்டேன். அவர் சொன்னால் நான் எப்போதுமே செய்வேன். அது சொன்னார்.
அது ஃபஸ்ட்டு பேசும்போது அந்த கேரக்டர் வந்து மேல் கேரக்டராக தான் இருந்தது. திடீர்னு வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு அந்த ஒரு டைமில் வந்து இது ஒரு ஃபீமேல் கேரக்டர் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் ஒன்று வந்தது. அது பண்ணும்போது இப்போ அவங்கள பார்த்தா யாராவது வில்லன்னு சொல்லுவாங்களா, அவங்க வில்லனாக பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு டிஸ்கஷனும் வந்தது. ஸோ அப்போ வந்து ஒரு டைலாக் ஒன்று சொல்லிக்கலாம், ஏன் பொம்பளைன்னா காசுக்கு ஆசைப்பட மாட்டாங்களா, அது என்ன ஆம்பளைங்களோட ஐபியான்னு, அது அந்த மாதிரி எதுவும் கிடையாது, அவங்களும் ஆசைப்படுவாங்க, அவங்களும் கொலை பண்ணலாம். ஸோ அந்த ஒரு இதில் வந்து எழுந்தது தான், வேற ஒன்றும் இன்டென்ஷனலாக எதுவும் பண்ணல.
கௌசிக் சார், நீங்கள் டீம் டிஸ்கஷனில் உட்காரும்போது கண்டிப்பாக வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, ஒரு லேடி போலீஸ் வந்து இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே கிடையாது, மல்லிப்பூ வச்சுருந்தா அது மென்ஷன் பண்ணும்போது சொன்னாங்களா இது ஒர்க் அவுட் ஆகுன்ட்டு?
இல்லை, அந்த சீன் வந்து தீனா சார் எழுதும் போதே, எழுதி எடுத்துகிட்டு வரும்போதே அது ரொம்ப குவக்கியான ஒரு சீனாக இருந்தது. ஒரு நிச்சயதார்த்தம் ஆகி நல்ல மல்லிப்பூலாம் வச்சு பொட்டெல்லாம் வச்சுருக்கிற ஒரு பொண்ணு ஏறி உட்காந்ததுக்கப்புறம் வேணும்னு அவனை கலாய்க்கிறதுக்காக ஒரு அந்த கெட்டப்பில் இருக்கும்போது அவன் சொல்கிற அந்த ஒரு டைலாக் இருக்குல்ல, ஒரு ஏழை வீட்டுக்கு போக போகிறோம், இப்போ உன் வீட்டில் ஏழை விழுந்த மாதிரி ஒரு மூஞ்சியை வச்சுக்கிட்டு நீயும் பின்னாடி வா அப்படின்னும் போது அது நிஜமாவே குவக்கியாக இருந்தது. அது இது வரைக்கும் வராத ஒரு சீனாக இருந்ததுனால அங்கே எல்லாருமே சிரித்தோம், அதனால் அதை அப்படியே வச்சுக்கிட்டோம். அது
ஓகே, நான் டைரக்டர் தான் கேள்வி கேட்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன் வினோதினி மேடம் கேரக்டர் பற்றி. அதுக்கு நீங்கள் போதுமான பதில் சொல்லிட்டீங்க. அதனால அதே கேள்வியை நான் உங்களுக்கு ரிப்பீட் பண்ணல. நான் ஸ்ட்ரெயிட்டாகவே ராஜேஷ் குமார் ஐயாட்ட ஒரே ஒரு கேள்வி ஃபைனலாக. சார், நீங்கள் நிறைய கிரைம் நாவல்ஸ் எழுதிருக்கீங்க. அதை பேஸ் பண்ணி நிறைய கண்டென்ட்ஸ் சினிமாவா டிவி சீரியல் அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. ஒரு கொஸ்டின் நான் கேட்குறேன் என்னென்னா, ஒரு நிஜமாக நடக்கிற ஒரு கிரைம், அதுக்கு ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு ஒரு க்ளூவே இல்லாமல் ஏதாவது ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து சார் சாப்பிட்டு போனால் ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்குமா அப்படின்னு யாராவது தேடி வந்திருக்காங்களா உங்கள்கிட்ட?
ஆமாம், வந்திருக்காங்க. 1988 நீங்கள் சொன்ன உடனே இப்போ ஞாபகம் வருது. 1988 பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபோனெல்லாம் கிடையாது. அப்போ ஒரு நாள் கொரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்டல் வீட்டுக்கு வந்தது. கொரியரை பிரித்து பார்த்தோம்னா அதில் ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ஸு. இதை பிரித்து பார்த்தா எங்கே பார்த்தா பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷனில் அவர் பேர் என்ன மறந்துட்டேன். அவர் வந்து ஒரு எஸ்ஐ. உள்ளே வந்து ஒரு லெட்டர் வச்சுருக்காரு. உள்ளே வந்து ஏகப்பட்ட ஜெராக்ஸ் காப்பி, உள்ள போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, அப்புறம் ஸ்டேட்மெண்ட்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வாக்குமூலங்கள், இதெல்லாம் போட்டு எதுக்குடான்னு பார்த்தா லெட்டரை படித்து பார்த்தா, சார் என் பேர் மறந்துட்டேன், நான் உங்கள் வாசகன், நீங்கள் உங்களோட கிரைம் காரனால நல்லா படிக்கிறேன், ஒவ்வொரு கொலையும் ரொம்ப அற்புதமாக வந்து விவேக் கண்டுபிடிக்கிறாரு, விவேக் வந்து நீங்கள் தாங்கிறது எனக்கு தெரியும், அந்த மூலம் தான் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து ஒரு கேஸை வந்து கரெக்டாக போய் நூல் பிடிச்ச மாதிரி போய் கொலையாளி பிடிச்சிடுறீங்க, தடைங்களெல்லாம் வச்சு. இந்த மாதிரி வந்து சார் ஒரு கொலை நடந்தது சார் எங்கள் ஊரில், இந்த கிராமத்தில் வந்து ரெட்டை கொலை நடந்திருக்கு. இதில் வந்து 20 பேர் மேலே சந்தேகப்பட்டு 20 பேரையும் விசாரித்து பார்த்தப்போ யார் மேலே சந்தேகப்படுறதுன்னு தெரியல சார். எல்லார்கிட்டையும் வந்து வாக்குமூலம் வாங்கி வச்சுருக்கேன், படித்து படித்து பார்த்தேன், எவனை சந்தேகப்படுறதுன்னு தெரியல, அடிச்சும் பார்த்தாச்சு, ஒன்றும் பெயர் முடியல. நீங்கள் தயவுசெய்து இதெல்லாம் படிச்சுட்டு இதில் எவன் கொலைகாரன்னு சொன்னீங்கன்னா நான் அவனை கைது பண்ணிடுவேன். கைது பண்ணி நான் சொல்லிட்டோம்னா எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் சார். நீங்கள் தயவு செய்து இதையெல்லாம் படித்து பார்த்துட்டு இவர் இதில் எவன் கொலைகாரனாக இருப்பான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்கும்னு சொல்லி சொன்னார். இதை நான் பண்ணிவிட்டு உடனே அவருக்கு ஒரு லெட்டர் எழுதினேன். என்னென்னா, நீங்கள் எழுதினது என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையில் வந்து நீங்கள் இவ்வளோ இது வந்து எல்லாம் வாக்குமூலங்கள், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட்ஸு எல்லாமே போலீஸ் சம்மந்தப்பட்ட எல்லாமே கொடுத்துருக்கீங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க. நான் ஒரு நாவல் எழுதும்போது எனக்கு கொலைகாரன் யாருன்னு தெரியும். முதல்ல அந்த கதை எழுதும் போதே கொலை எப்படி நடக்குது, யார் கொலை பண்ணுவாங்க, அங்கே தடையை என்ன விட்டுட்டு போவாங்க, இதெல்லாம் வந்து எனக்கு எல்லாமே தெரியும். எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டு தெரியாத மாதிரி கதையை கொண்டு போய் கடைசியில் ஒருத்தனை பிடிப்பேன். இது வந்து எழுத்து, this is theory. இது வந்து தியரி. நான் ஹோம் ஒர்க் பண்ணுறேன், உட்காந்துட்டு ஹோம் ஒர்க் பண்ணுறேன். ஒரு கேஸு இது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது பண்ணுறேன். ஆனால் இது ப்ராக்டிக்கல், இது நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், இதுக்கு நீங்கள் தான் படிச்சிருக்கீங்க. அதனால் எழுத்தாளர் வேற, போலீஸ் வேற அப்படின்னு நான் சொன்னேன்.
வழக்கம் போல வினோதினி மேடம் இந்த படைப்பிலையும் வந்து கொன்னுட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, நடிப்பில் கொன்னுட்டீங்கன்னு அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ராஜேஷ்குமார் சார்கிட்ட ஒரு இது என்னன்னா, ஒரு விமர்சனம் என்ன வருது ராஜேஷ்குமார் சார்கிட்ட, அவருக்கும் தெரியும். ஒரு கற்பனையான ஒரு கதையை வச்சு அதை சுவாரஸ்யமாக கொடுத்து அது பெரிய சாதனை பண்ணியிருக்கிறீங்க.
ஆ
அதே நேரத்தில் சமுதாயத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்களை அவர் தொடர்றதில்லை பொதுவாக.
ஆ
அதாவது எப்பயோ பின்னாடி வந்து இது மாதிரி செயற்கை கரு இது மாதிரி வரலாம் அப்படிங்கிறலாம் கற்பனை பண்ணி அதில் என்னென்ன நெகட்டிவ் வரலாங்கிறலாம் கற்பனை பண்ணியிருக்கிறாரே தவிர, இப்போ உதாரணமாக இப்போ வினோதினி மேடம் கூட வந்து ஓப்பனாக சொன்னாங்க, இப்போ கரூரில் நடந்த விஷயம் அப்படின்னு சொல்லி.
ஆ
அது மாதிரி இப்போ கோவையில் வசிக்கிறாரு, கோவை கலவரத்தை பற்றி கூட அங்கே வந்து அந்த நேரத்தில் ஏதாச்சும் எழுதியிருக்கலாம். இல்லை சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா சில எழுத்தாளர்கள்லாம் சேர்ந்து பொது விஷயத்துக்கு வந்து கையெழுத்து போட்டு கொடுத்த விஷயங்கள் நடந்தது. அந்த மாதிரி விஷயங்களுக்கு ராஜேஷ்குமார் சரியாக வர்றதில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க, அதாவது சமுதாயத்துக்காக இந்த ராஜேஷ்குமார் ஒன்றுமே பண்ணல, அவர் வந்து கதை எழுதிட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. நான் யாருமே குற்றம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த குற்றவியல் கதையெல்லாம் நான் எழுதிட்டு இருக்கேன். தப்பு செய்தவன் உப்பு தின்றவன் தண்ணியை கொடுப்பான், தண்ணியை குடிப்பான். தப்பு செய்தவன் தண்டனை அவனுக்கு கிடைக்குங்கிறது தான் என்னுடைய பாலிசி. நீ எவ்வளோதான் திட்டம் போட்டு ஒரு மர்டரை பண்ணாலும் போலீஸில் மாட்டிக்க போகிறேன் அப்படிங்கிறத எச்சரிக்கை பண்ணுறதுக்கு தான். போலீஸில் வந்து ஒன்று இருக்கும், ஒருத்தன் எவ்வளோதான் திட்டம் போட்டு, நான் கேட்டேன் போலீஸ் ஆஃபீஸர், எப்படி சார் வந்து ஒருத்தனை பிடிக்கிறீங்க, எப்படி சந்தேகப்படுறீங்கன்னு கேட்பேன். அப்போ சொன்னார் ராஜேஷ்குமார், ஒரு இடத்துல ஒருத்தன் கொலை பண்ணான்னா, ஒரு குற்றத்தை பண்ணான்னா அவனையும் அறியாமல் ஒரு ஐடென்டிஃபை விட்டுட்டு போவான், ஏதாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு போவான். That is burglar's visiting card அப்படின்னு சொல்லி ஒரு வேர்டே இருக்குது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். பர்க்லர்ஸ் விசிட்டிங் கார்டு அப்படின்னு அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. எப்படி விட்டுட்டு போவான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீ தப்பு பண்ணாதேன்னு நான் சொல்ல வர்றேன் உங்ககிட்ட. நீ பாலியல் பலாத்காரம் பண்ணாதே, உனக்கு இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் வரக்கூடாது. இப்போ அப்படி நீங்க சொல்றீங்க, அதாவது ராஜேஷ்குமார் இருக்கிறாங்க, அதை சொல்லியிருக்காங்கல்ல. அதே மாதிரி என்னுடைய கதைகள் வந்து நீ தப்பு பண்ணாதே, தப்பு பண்ணால் உனக்கு பிரச்சனைகள் இருக்கு, குடும்பம் அழியும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். என்னுடைய கதைகளை பொய்டிக் ஜஸ்டிஸ் இருக்குது. என்னுடைய கதைகள் எல்லாம் நீங்கள் இது வரைக்கும் படித்ததில்லை. 1500 நாவலில் வந்து நீங்கள் மீறி மீறி போகிற ஒரு 100-150 நாவல் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நிறைய கதைகள் பெண்களுக்காக எழுதியிருக்கேன். பெண்கள் சம்பந்தப்பட்ட கதைகள் ஒரு சதவீதம் கூட போலீஸே இல்லாத கதைகள் இருக்கு. ஒரு துளி கடல், ஒரு துளி கடல்னு யாரு? ஒரு பெண். ஒரு பெண்ணோட மனசு தான் ஒரு துளி கடல். ஒரு பெண்ணோட மனதில் இருக்கக்கூடிய எண்ணத்தை வந்து யாரும் கண்டுபிடிக்க முடியாது. கடலின் ஆழத்தை கூட ஒருத்தன் கண்டுபிடிக்கலாம். ஒரு பெண்ணோட மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லி அந்த கால சித்தர்லேருந்து இந்த இன்னைக்கு இருக்கிற உளவியல் டாக்டர் வரைக்கும் சொல்லிட்டாங்க. அது உண்மையா இல்லையா? ஒரு பெண்ணோட மனசுல தெரியுமா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துருக்காங்க, இங்கே என்ன தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஆண் சீக்கிரமா வந்து ஒரு ஆணை வந்து சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம்.
ஒரு ஆண் அழுதா அவன் உடஞ்சானா அவ்வளோதான் முடிஞ்சான். ஆனால் ஒரு பெண் வந்து தான் அவள் வந்து உடம்பால் மென்மையானவள், உள்ளத்தால் இரும்பானவள். அதுதான் ஒரு துளி கடல் அப்படிங்கிற பேர் வச்சு கதை எழுதினேன் ஒரு பெண்ணை பற்றி. அதே மாதிரி பூவில் செய்த ஆயுதம் அப்படின்னு டைட்டில் ஒரு கதை எழுதினேன். பூவுன்னா என்ன? ஒரு பெண். அதில் செய்த ஒரு ஆயுதம் தான் ஒரு பெண். ஒவ்வொரு பெண்ணும் பூவில் செய்த ஆயுதம். இது வந்து நான் எழுதினேன் ஒரு கதை, ஒரு பெண் எப்படி வந்து கிரைமை வந்து எதிர்கொள்ளணும்னு சொல்லி ஒரு கதை எழுதினேன். மூடு பனி நிலவுன்னு ஒரு கதை. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, என் கதைகளை முழுமையாக படிக்காதவங்க தான் ஒரு இந்த மாதிரி கேள்வி வந்து கேட்குறாங்க. மூடு பனி நிலவுன்னா என்ன? ஒரு பெண் ஒரு கிரைம் சூழல்ல மாட்டிக்கிட்டா அவ எப்படி இந்த பிரச்சனையை எதிர்கொண்டு வருவா சொல்றா. இன்னைக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். 6 மாசத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்கு முன்னாடி நான் நின்றுட்டு இருந்தேன். காலையில வந்து ஒரு 55 வயது மதிக்கத்தக்க ஒருத்தர் தோலில் மண்வெட்டியை போட்டுக்கிட்டு போயிட்டு இருந்தார். கூட அவருடைய மனைவி சித்தாள் வேலைக்கு வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு அந்த அம்மாவும் போயிட்டு இருக்காங்க. 2 பேரும். நான் காலை நின்றுட்டு இருக்கேன். அந்த அம்மா போன பிறகு லேசாக திரும்பி பார்த்தாங்க, வந்தாங்க என்கிட்ட. நான் நினச்சேன் ஏதோ வழி கேட்குறாங்க நினச்சிக்கிட்டு, என்னம்மா ஏதோ வழி தெரியலையான்னு. இல்லைங்கய்யா, நீங்கள் ராஜேஷ்குமார் தானே, இந்த கதையெல்லாம் எழுதுருவீங்களே அவர் தானே நீங்கள் அப்படின்னு கேட்டுச்சு. ஆமாம் ஆமாண்ணே. ஐயா மாறிட்டீங்க ஐயா ரொம்பவும், முதல்லலாம் புசு புசுன்னு ஒரு முடி இருக்கும், இப்போ வந்து மாறிட்டீங்க ஐயா. ஆமாம், வயசான எல்லாம் மாறுவாங்கல்ல அப்படின்னு கேட்டேன். சரிம்மா, இப்போ என்னம்மா விஷயம்னு கேட்டேன். இல்லைங்க, நான் 6ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கேன் ஐயா. நான் உங்கள் நாவல் தான் ஐயா படித்து சில இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம் கற்றுக்கிட்டேன் ஐயா. அது மேயை கம்மின் அப்படின்னா நான் உள்ளே வரலாமான்னு தானே அர்த்தம் அப்படின்னு ஒரு பொண்ணு, அதாவது ஒரு சித்தாள் பொண்ணு என்கிட்ட கேட்குது. நான் 6ஆம் வகுப்பு வரை படிச்சிருக்கேன், உங்கள் நாவல் படித்து தான் நான் வந்து மேலே வந்த பல இங்கிலீஷ் வார்த்தைகளை கற்றுக்கிட்டேன். நான் மத்தியானம் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் சித்தாள் வேலை பார்த்துட்டு சாப்பிடும்போது எல்லாம் தூங்குவாங்க, நான் உங்கள் புக்கு படிப்பேன், அதில் படித்தா எனக்கு இங்கிலீஷ் வார்த்தைக்கு தெரியுது ஐயா. இன்ஜினியருக்கு வந்து 2 பேர் இங்கிலீஷில் பேசிக்கிட்டா அவங்க என்ன பேசுறாங்க எனக்கு புரியுது, இதை நான் கற்றுக் கொடுத்தேன். சார் அதை விடுங்க, என்னுடைய பையனுக்கு அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ஒரு சீட்டு, இப்போ 1995 அப்போ இவ்வளோ இன்ஜினியரிங் காலேஜ் கிடையாது. கோயம்புத்தூரில் பிஎஸ்சி காலேஜ், சிஐடி காலேஜ் இருந்தது. அதுக்கப்புறம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் காலேஜ். அப்போ பிஇ சீட் கிடைக்காது. அப்போ சிதம்பரத்தில் ரைட்டர்ஸ் கோட்டா, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ரைட்டர்ஸ் கோட்டான்னு ஒன்று வச்சுருந்தாங்க, ஃப்ரீ. அதான் ரைட்டருக்கு ஒரு சீட்டு ஃப்ரீ.
எந்த விதமான கேபிட்டல் ஃபீஸும் கிடையாது. ஃபீஸ் மட்டும் வர மாதம் மாதம் வருஷம் வருஷம் கட்டினா போதும். அதுக்கு அப்ளை பண்ணேன் என்னுடைய பையனுக்கு, கார்த்திக் குமார் பையனுக்கு. அவன் +2ல் வந்து 90% மார்க் வாங்கியிருக்கான். இருந்தாலும் கெமிக்கல் இன்ஜினியரிங் பிஇயில் வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்க ஆசைப்பட்டாங்க. அப்போது வந்து நான் அங்கே போனேன், ஒரு ஃபார்மில் எல்லாம் எழுதி கொடுத்தேன். அப்போது விசியாக இருக்கக்கூடிய ஒருத்தர், அவர் பேர் ஈஸ்வரமூர்த்தி, டாக்டர் ஈஸ்வரமூர்த்தின்னு ஒருத்தர், சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில். அவர் வந்து சொன்னார் என்கிட்ட, ராஜேஷ்குமார் நீங்கள் வந்து ஒரு ஃப்ரீ கோட்டாக்கு, அதாவது 1 சீட் ஃப்ரீ சீட்டு எது கொடுத்துருக்கீங்க, இதில் செனட் மெம்பர்ஸ் வந்து 24 பேர் இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த ரைட்டரோட பையனுக்கு கொடுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. அப்போ அவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க, என்னன்னா, இவர் வந்து இலக்கியத்திற்கும் இந்த சமுதாயத்துக்கும் என்ன தொண்டு பண்ணியிருக்காரு, இந்த ரைட்டர் வந்து என்ன சமூக பணி பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்து தான் நாங்கள் சீட் கொடுப்போம். நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு அங்கே வந்து நாங்கள்லாம் கேட்போம். ஆனால் நான் சொல்கிறேன், நான் வந்து ஃப்ளைட்டில் வந்து நான் திருச்சியிலேருந்து நான் சென்னை போகணுமுன்னா உங்கள் 4-5 புக் எடுத்து போட்டுக்குவேன், ஃப்ளைட்டில் படிச்சுட்டு போவேன்னு சொன்னார் விசி. ஒரு விசி வந்து என்னுடைய ஃபேனாக இருக்கார் அந்த இடத்துல. அப்போது அவர் செனட்டு கமிட்டியில் சொல்கிறாரு, இந்த மாதிரி ராஜேஷ்குமாரோடைய பையனுக்கு இந்த வருஷம் சீட் கொடுக்கலான்னு நான் இருக்கேன்னு சொன்னார். அப்போ செனட் மெம்பர்ஸ் ஒருத்தர் கேட்டார், நீங்கள் கேட்ட கேள்வி கேட்டார், ராஜேஷ்குமார் வந்து சமுதாயத்துக்கு என்ன பண்ணார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு விசி என்ன பதில் சொன்னார் தெரியுங்களா? ராஜேஷ்குமார் வந்து எல்லாரையும் படிக்க வச்சாரு, பெட்டி கடைகளில் வந்து ஊறுகாய் பொட்டலங்களும் சீக்காய் பொட்டலங்களும் சாம்பு பொட்டலம் தொங்கியதை மாத்திட்டு புத்தகங்களை தொங்க விட்டாரு. அதை புத்தகங்களை படிச்சு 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 படிக்கும் பழக்கம், வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தினாரு. வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தின ஒரு தொண்டு இலக்கிய தொண்டு. இதை மற்ற ரைட்டர்னால முடியல. இன்னைக்கு இலக்கியம்னு சொல்லிக்கிட்டு ஏதோ விருதுகள் தர்றாங்க, அது எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க நீங்க?
அதே மாதிரி இன்னொரு இதுவும் சொல்லலாம். எப்படின்னா, உங்களுடைய நாவல்கள்ல வந்து ஆபாசம் இருக்காது, புகை பிடித்தது இருக்காது, மது குடிக்கிற விஷயங்கள் இருக்காது.
அதேதான், அதுதான் இப்ப நான் சொல்ல வந்த அதுதான். என்னுடைய கதைகள்ல ஒரு வரி கூட ஆபாச வரி கிடையாது, இரட்டை அர்த்தம் கிடையாது.
ஆமா.
ஏனென்றால் ஒரு புத்தகத்தை வந்து ஒரு அம்மாவோ அப்பாவோ படிச்சுட்டு இந்த புத்தகம் எங்க தன்னுடைய பையன் கண்ணுலையோ பொண்ணு கண்ணுலையோ பட்டுடுமோ அப்படின்னு பயப்படாம அங்க வச்சுட்டு போகணும். அவன் தான் நல்ல எழுத்தாளன். என்னுடைய எழுத்துக்கள் வந்து இன்னைக்கும் வந்து ஏன் படிக்கப்படுதுன்னா பெண்களால், அதுவும் என்னுடைய வாசிகள் பூரா பெண்கள் தான். தாய் குலம் தான் என்னுடைய பெரிய பலம். அந்த தாய் குலம் தான் வந்து இன்னைக்கு வந்து என்னுடைய புத்தகங்களை படிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாருங்க எத்தனை பேர் வெளியே வந்து என் கூட போட்டோ எடுத்துக்கிட்டாங்க.
என்னுடைய மகள்களாக நான் அவங்க என்னுடைய பொண்ணுங்களாக நினச்சேன். பொண்ணுங்களாக நினச்சி என் கூட வந்து நின்று எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். பொண்ணுங்க அவ்வளோ சீக்கிரம் போய் ஃபோட்டோ எடுத்துக்குவாங்களா? ஒரு ஆணுக்கு பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்குவாங்களா? ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும் கூட ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. இந்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் வந்து என்னுடைய மகள்களாக நினச்சி நான் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அந்த ஒரு மதிப்பு எனக்கு கிடைச்சது காரணம் என்னுடைய நாவல்கள் தான். அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து என்னுடைய இலக்கிய பணி தான். கிரைம் இல்லாத இதே கிடையாது. இன்னைக்கு வந்து மகாபாரதம் மிகப்பெரிய மெகா கிரைம் நாவல். சகுனி மாதிரி ஒரு வில்லன் உண்டா? பாலியல் பலாத்காரம் திரௌபதி பண்ணா அது ஒரு இல்லை, அது வந்து கிரைம் இல்லையா? ஆ, முதல் பெண் கடத்தல் யாரு? சீதையை ராவணன் கடத்திட்டு போனது. ஃபர்ஸ்ட் கிட்னாப்பிங். முதல் கோர்ட் சீன் அது கண்ணகிக்கும் பாண்டியனுக்கும் நடந்த அந்த சொற்போர். சிலம்பை போட்டு உடைச்சா நான் குற்றமற்றவன் அப்படின்னு சொல்லி அவ நிரூபிச்சா அவ. இப்படி எல்லாமே கிரைம் இலக்கியம் தான். மகாபாரதம் வந்து கிரைம் தான். அது மண்ணுக்காகவும், ராமாயணம் பெண்ணுக்காகவும், சிலப்பதிகாரம் பொண்ணுக்காகவும் நடந்த மூன்று முப்பெரும் காப்பியங்கள். அதை இன்னும் இன்னும் நாம மறக்கல.
Okay sir. Sir Lloyd sir. Sir கடைசியாக ஒரே கேள்வி, ஒரே நிமிஷமா சார். லாய்ட் சார், ஒரே ஒரு கடைசியாக ஒரே ஒரு கேள்வி, மைக் கொடு.
ஆ.
சார், ZEE5 தமிழில் இதுக்கு முன்னால் வெப் சீரிஸ் எடுத்தீங்களா? அதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு? டேட்டாக்கள் சொல்ல முடியுமா? எந்தெந்த மாதிரி இருக்குது? இதுக்கு முன்னால் வெப் சீரிஸ் எந்த அளவுக்கு மக்கள் சேர்ந்துருக்கு, அந்த எண்ணிக்கை அது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
Well, overall, the response that we've been receiving for the last 1 year, <clears throat> starting from Vilangu, if I have to talk about Anantam, where ma'am has also acted, Veduvan, which we recently launched it. The response, all the series have crossed a certain milestone and given us the subscription, like how box office in the theaters it works. For us, it is the subscription. So the response has been phenomenal. We believe in the writers, we believe in good producers, and then eventually we fall with great actors. So our vision for our future projects also remains the same, that we join hands with great writers, like the legend that we have got over here. In future also, if we get a chance to work with sir, we'll be very privileged over here. So that's how the vision we are working on.
Pavithra அவங்க கிட்ட கேட்குறேன். ஹீரோயின் பவித்ரா கிட்ட ஒண்ணே ஒன்று,
சொல்லுங்க சார்.
ஈரமான ரோஜா ஒரு பீக்கில் போயிட்டு இருந்துச்சு.
ஆ,
அதுக்கப்புறம் திடீர்னு பிக் பாஸ் போயிட்டீங்க, இப்போ வெப் சீரிஸ் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டீங்க. இந்த நடிப்பு அங்கே இருக்கிறது வேற மாதிரி இருக்கும், இதுக்கு வேற மாதிரி இருக்கும். எப்படி நீங்கள் இது பண்ணீங்க? ஏன்னா லவ்வும் பண்ணுறீங்க, சீரியஸ்னஸும் பண்ணிட்டு இருந்தீங்க இந்த இதில். ஸோ எப்படி அதை கொண்டு வந்தீங்க? ஆக்டிங் கிளாஸ் ஏதாவது போகிறீங்களா? ஏன்னா எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. நான் உங்களை எடுத்திருக்கேன், குமுதத்தில் இருக்கும்போது ஈரமான ரோஜா எடுத்திருக்கேன் நான் வந்தப்போ. திரவியமும் உங்களையும் எடுத்தேன்.
ஓகே. ஆ
ஸோ ஒரு ஆக்டிங் சீரியலில் சொல்லும் போது வேற மாதிரி இருக்கும், அழுவுங்க அப்படின்னு கீழேன்னு சொல்லுவாங்க ஸ்கிரிப்டோட. ஸோ இப்போ இதில் இருக்கிறதுக்கும் அதுக்கும் எப்படி இந்த வேரியேஷன்?
இல்லை சார், கலாய்க்கிறாரு. ஆக்டிங் கிளாஸ் மற்றவங்களுக்கு எடுக்கிறேன்னு சொல்லுங்கங்கிறாரு. அதெல்லாம் எதுவும் இல்லை. அதுதானே ஒரு ஆக்டரோட வேலை. ஸோ ரெண்டு இடத்துலையும் எந்தெந்த இடத்துக்கு என்னென்ன இமோஷன் வேணுமோ அதுதானே அதுக்கு தானேங்க வேலை செய்கிறோம். அதனால அது மேபி நான் சீரியல் பண்ணதுனால எனக்கு இதை ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது. ஸோ அந்த சீன் என்னன்னு நான் முன்னாடியே படிச்சுட்டேன்னா அந்த மைண்ட் செட்லேயே நான் ஒரு மைண்ட் செட்லேயே இருப்பேன். ஸோ அது எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த சீரீஸில். Thank you.